ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அயோத்தியாப்பட்டில் தான் இடம் பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு கிட்டத்தட்ட 59 சென்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், கூட்டு கிணறு, தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதில் வந்து ஒரு 40 கன்று இருக்குங்க. அருமையான இடம். அயோத்தியாப்பட்டினத்தில் ராமர் கோயிலுக்கு பக்கத்துலேயே நியர்பை அருமையான இடம். அதில் வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு போகுங்க இந்த வீடு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். சூப்பரான இடம். கோழி செட்டு ஒன்று வச்சுட்டு போட்டிருக்காங்க. வாழை பாருங்கள், அந்த வீடு தான். அருமையான இடங்க, சூப்பர். தண்ணி வசதி அருமையான இடம். பாருங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான். இந்த வீடு ஒரு 50 லட்சத்துக்கு போகிறோங்க. 1000 சதுரடியில் கட்டியிருக்காங்க. ஓன் யூஸுக்கு கட்டினது தான். பாருங்கள், காப்பில் தான் இருக்குது எல்லாமே. அருமையான இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள் இமீடியட்டாக. Okay friends, thank you.